ஒரு சூன்யத்திலிருந்து உலகம் உருவானது என்பதையும் அவங்க வந்து ஏற்றுக்கிறாங்க. அப்போ இந்த ஸ்ட்ரிங் தியரியினுடைய ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு இது எப்படி நம்ம ஏற்றுக்கொள்வது என்பதுதான் பிரச்சனை. ஏன்னா இது வெறும் மேத்தமெட்டிக்கல் ஈக்குவேஷன்ஸ் வச்சு கொடுக்குறாங்க. ஒருவேளை அப்படிலாம் டைம் ட்ராவல்லாம் ஆரம்பிச்சிருச்சுனாக்கா யோசிச்சு பாருங்கள், நடந்துக்கிட்டு இருக்குதான்னு தெரில. இந்த ஸ்பேஸ் ஷிப்லாம் வந்துச்சுன்றாங்க, போச்சுன்றாங்க, பார்க்க முடியலன்றாங்க. ஏலியன்ஸ் என்ன டைமென்ஷனில் இருப்பாங்கன்ற ஒரு கொஸ்டின் இருக்குது. எதுக்குமே பதில் நம்மகிட்ட கிடையாது. இங்கிறது நம்ம கற்பனை சிறகை விரித்து நம்ம இஷ்டத்துக்கு கதை விட வேண்டியதுதான். அப்படி வந்து ஒரு பேரலாக நம்ம வந்து இப்போ ரிலீஜனை கொண்டு இங்கே வைக்க முடியும். அந்த புராண கதைகள் எல்லாம் நிறைய சூட்டபுளாக இருக்கும். ஆனால் அவைகள் வந்து வேறு வேறு பரிமாணத்திலிருந்து பேசப்படுகின்ற கற்பனை கதைகள். இவங்க இதுக்கான ஈக்குவேஷன்ஸும் டெரிவேஷன்ஸும் வச்சு லென்ஸ் மூலமாக பிரபஞ்சங்களை பார்த்து அதனுடைய தன்மைகளை அறிந்து அதன் ஊடாக.